வணக்கம், நான் உங்கள் பூஜா. இந்தியாவையே ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து உலகிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் மருத்துவர் மேற்கு வங்காளத்துல வெஸ்ட் பெங்கால்ல கொல்கட்டால வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. ஒரு டாக்டர் அப்படின்னா என்ன, ஒரு உயிரை வந்து காப்பாத்துவாங்க. ஆனா இப்ப இவங்களுக்காக இந்தியாவே ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன ஒரு சம்பவம் அங்க நடந்துச்சு வெஸ்ட் பெங்கால்ல? அதுவும் வந்து ஒரு பிஜி படிக்கிற ஒரு டாக்டர், ஒரு டாக்டர் ட்ரெயினி அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்களோட என்ன பண்றாங்க, 36 மணி நேரம் டியூட்டி முடிச்சுட்டு அவங்க சரி டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட 4 தோழிகளோட சேர்ந்து டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலையில 3 மணிக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து உறங்கலாம், ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செமினார் ஹாலுக்கு போயிருக்காங்க, அந்த காலேஜோட செமினார் ஹால். ஆனா மறுநாள் வந்து இந்த தூய்மைப்படுத்துறவங்கலாம் வந்து ஒரு 7 மணி ஒரு 8 மணி அளவுல வந்து வந்திருக்காங்க அந்த செமினார் ஹாலுக்கு. வந்து பார்த்த உடனே தான் தெரிஞ்சது அவங்க வந்து சடலமா இருக்கிறாங்க. ஒரு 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 பெரிய மருத்துவமனை, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அங்க நிறைய ஒரு 1000 பேஷண்ட்ஸ்க்கு மேல வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஒரு டாக்டருக்கு இப்படி ஒரு நடந்திருக்கு, அதுவும் கரெக்டா அந்த செமினார் ஹால் கிட்ட எந்த ஒரு சிசிடிவி கேமராவும் இல்லை. அவங்க உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்புனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவங்க வந்து பல முறையில வந்து ஒரு பிசிக்கல் அபியூஸ் அவங்களுக்கு நடந்திருக்கு, அவங்க பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அதையுமே தாண்டி ஒரு டியூட்டில இருக்கிற டாக்டர் தொடர்ந்து வந்து ராவும் பகலுமா வந்து அவங்க பேஷண்ட்ஸ்க்காக டியூட்டி பண்ணியிருக்காங்க. பண்ணி கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு பரபரப்பா இருந்ததே தாண்டி இந்தியா ஃபுல்லாவே பரபரப்பா இந்த விஷயம் ஆச்சு. ஏன்னா நிர்பயா கேஸோட இது வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு வாட்டியும் விசாரணைப்போ ஒரு ஒரு தகவல்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இதை யாரு தான் பண்ணியிருப்பா, எப்படி இதை நடந்திருக்கும், ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி நடந்திருக்கும்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்து யார் உள்ள வரா போறா அப்படின்றதுக்காக ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. அதுல வந்து போலீஸார் வந்து பார்க்கும்போது தான் அங்க இருக்கிற ஒரு சிவிக் அத்தாரிட்டி, ஸோ காவல்துறைகளோட கொஞ்சம் மூத்த காவல்துறை பர்சன்ஸோட கொஞ்சம் நெருங்கி பழகினவங்க. அவர் வந்து என்ன பண்ணுவார், அவரோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்மலாக வந்து ஒரு பேஷண்ட்ஸ்லாம் உள்ளே வரும்போது அவங்க எங்கே போகணும், எங்கே ஸ்கேன் எடுக்கணும், எங்கே வந்து எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கைட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவங்க தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சில சில வேலைகள்லாம் செஞ்சு அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கு இடம் கூட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவர் அங்கே தங்குறதுக்கு வந்து இடமும் கொடுத்து அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் அவர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் வந்து அதிகாலை அந்த ஒரு 4 மணி அளவுல வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறது வந்து சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவர் தான் அந்த கொலையை பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு என்ன ஒரு ப்ரூஃப் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம தேடும் போதுதான் அந்த மாணவியோட சடலம் பக்கத்துல வந்து ஒரு ஹெட்ஃபோனை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஹெட்ஃபோன் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து காலையில அதிகாலையில வந்து போகும்போது அந்த ஹெட்ஃபோன் வந்து போட்டிருக்காரு. ஸோ போயிட்டு வரும்போது அவர் காதுல அது இல்லை. ஸோ அவரோட வீட்டில் வந்து போய் பார்த்து செக் பண்ணும்போது அந்த ஹெட்ஃபோன் வந்து அவருக்கு வந்து சிங்க் ஆயிருக்கு அவர் யூஸ் பண்ண மொபைல்ல. ஸோ இவர் தான் அதை பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு முடிவுக்கு வந்து காவல்துறை வந்துட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவர் யாரு, இதை இவர் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு 33 வயசான, இவர் பேரு சஞ்சய். இந்த சஞ்சய் ராயோட பின்னணி என்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறை வந்து நிறைய விசாரிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு 4 முறை வந்து திருமணமானவர். ஆனா அந்த 4 மனைவிகளுமே அவங்க கூட இல்லை. எதனால அப்படின்னு பார்க்கும்போது பல பிசிக்கல் அபியூஸ் வந்து அந்த 4 பேரையுமே அவங்க பண்ணிருக்கிற ஒரு நாள தான் இவங்க 4 பேருமே கூட இல்லைன்றனால அக்கம் பக்கத்துல வந்து இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி, இதனாலதான் அவங்க இந்த மாதிரி கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனியா தான் அவர் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவரோட போனை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பறிமுதல் பண்ணிருக்காங்க. பண்ணி செக் பண்ணும் போதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. என்னன்னா, அவரோட போனு ஃபுல்லாவே ஆபாசமான வீடியோக்கள். அந்த வீடியோக்கெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்டு நம்ம அன்இமேஜினேஷனா பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பிசிக்கல் வைலன்ஸ் இருக்கிற ஒரு வீடியோஸ். ஸோ அவர் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அவர் பார்த்து, ஸோ இந்த மாதிரி ஒரு கொடுமை அந்த மாணவிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இவரை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். இப்ப இதுக்கப்புறம் இருக்கிற நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த விஷயத்தினால. ஏன்னா ஒரு மருத்துவமனையில ஹெல்ப்பரா உள்ள இருக்கிறவருக்கு அகாமடேஷன் இருக்கு, ஆனா அங்க ஒரு டாக்டரா உள்ள வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அகாமடேஷன் இல்ல, ஒரு சேஃப்டி இல்ல. ஸோ அவங்களுக்கு ஒரு தூங்குறதுக்கு கூட ஒரு இடம் இல்லையா அந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படின்றத நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. இப்ப இருக்கிற எல்லா டாக்டரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு வெல்ஃபேர், எங்களுக்கு ஒரு ஹெல்த் வெல்ஃபேர் ப்ரொடெக்ஷன் வந்து தேவை, எங்களுக்குன்னு இதுல ஒரு ஆக்ட் வந்து நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வைக்கணும். ஏன்னா இத்தனை உயிரை வந்து காப்பாத்துறாங்க. இப்போ ஒரு பெரிய ரவுடியா இருந்தாலும் சரி, பெரிய கொலையாளியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு டாக்டர் மட்டும்தான் அவ்வளோ க்ளோஸ்ல இருந்து என்ன பண்ண முடியும், மருத்துவ சிகிச்சை வந்து அளிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சிகிச்சை அளிக்கிற ஒரு மருத்துவருக்கு ஏன் இந்த ப்ரொடெக்ஷன் இல்லை? அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காவல்துறை ப்ரொடெக்ஷன் வேணும். இந்த மாதிரி ஒரு குற்றம் பண்ணோம்னா அதுக்கேற்ற கடுமையான தண்டனை வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை வெளியே கிளைம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும் போது அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களோட உடல்ல வந்து இவ்வளோ காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்பதான் தெரிய வந்திருக்கு எவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணியிருக்காங்க அந்த அந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு 40 நிமிஷமா அவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணி இன்னும் நிறைய விஷயம் வந்து ரொம்ப சஸ்பியஸா தான் இருக்கு. அதாவது அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா பிரேத பரிசோதனையில வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இதோட சொல்யூஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மத்தவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ஒரு பப்ளிக் வெல்ஃபேர் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்ட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. இதை நம்ம எல்லாரையுமே வந்து ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு முக்கியமா டாக்டர்ஸ். ஸோ அவங்க டாக்டரை நம்ம ஃபீலா ஒரு சேஃபா நம்ம ஃபீல் பண்ண வைக்கணும். ஸோ இவ்வளோ ப்ரொட்டஸ்ட் நடந்து இவ்வளோ பேர் வந்து அதோட சொல்யூஷனா வந்து ஒரு கடுமையான சட்டம் வந்து இங்க வரணும் அப்படின்னு சொன்னாலும் பல ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு டாக்டருக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்க கண்டிப்பா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு டாக்டர் வந்து நிம்மதியா அவங்களோட பேஷண்ட்ஸ்க்கு வந்து மருத்துவ பார்க்கணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகள் வந்து ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க மேற்கு வங்காளத்துல வந்து மம்தா பானர்ஜிக்கு கீழே ஒரு கவனக்குறைவா இது எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு சிசிடிவி கேமரா கூட இந்த செமினார் ஹால் கிட்ட இல்லைன்னு சொல்றாங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல. இது எவ்வளவு பெரிய ஒரு கவனக்குறைவு அப்படின்றது வந்து அவங்க தான் வந்து இதோட நடவடிக்கை எடுக்கணும். அவங்க தான் முதல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரணும். ஸோ வந்து நம்ம என்னன்னா நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க முடியும் இந்த இதோட விஷயங்கள் வந்து எது வரைக்கும் போகுது, இதுக்கான சொல்யூஷன் இந்த காவல்துறை வந்து என்ன சொல்றாங்க. கண்டிப்பா வந்து சிபிஐ கையில வந்து இது ஒப்படைக்கணும். சிபிஐ இதை கையில எடுத்தா மட்டும்தான் இது இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா ஆகும். எங்களை மாதிரி இருக்கிற மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். முக்கியமா டாக்டர்ஸ் அவங்களோட பணியை வந்து ரொம்ப நிம்மதியா பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா ஜாம்பவான் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.